Hi friends, welcome to Ragas kitchen. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து எப்படி Coconut cookies வீட்டிலேயே ரொம்ப ஈஸியாக ஓவன்லாம் எதுவும் யூஸ் பண்ணாமல் செய்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அதே மாதிரி மைதா மாவு யூஸ் பண்ணாமல் கோதுமை மாவு யூஸ் பண்ணி செய்ய போகிறேன். ஸோ ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் வந்து இந்த மாதிரி கொப்பரை தேங்காய் வந்து மளிகை கடையில் கிடைக்கும். இதை வாங்கி இது மாதிரி நல்லா துருவி வச்சுக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ண வேண்டிய பொருள் இது. இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் தேவையான பொருள் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு உருக்குன வெண்ணெய் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த வெண்ணெய்க்கு பதிலாக நெய் தான் இருக்குது அப்படின்னா நெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அரை கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இது கூட பொடிச்ச சர்க்கரை, பவுடர் சுகர் வந்து அரை கப் எடுத்துக்கோங்க. இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். இப்போது இது கூட அரை கப் அளவுக்கு நம்ம கொப்பரை தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துருவலை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். அரை கப் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துடலாம். இது வந்து பேக்கிங் பவுடர் இது. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கையில் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம வந்து பிசைஞ்சிக்க போகிறோம். நீங்கள் தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. பால் யூஸ் பண்ணுறது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இது. நான் வந்து கிட்டத்தட்ட 1/4 கப் அளவுக்கு பால் வந்து இதில் சேர்த்திருக்கேன். நல்லா நைஸாக இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துடக்கூடாது, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் உங்களுக்கு பிசைகிறதுக்கு. அந்த மாதிரி நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து சின்ன சின்னதாக நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துகிட்டு நல்லா ரவுண்ட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து தட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தேங்காய் துருவல் வச்சுருக்கோம் இல்லையா, கொப்பரை தேங்காயோடைய துருவல், இதில் வந்து இந்த மாதிரி கோட் மாதிரி பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டா ஃபுல்லாக எல்லா பக்கமே உங்களுக்கு வந்து லேயர் மாதிரி ஃபார்ம் ஆயிரும் அது. இப்போ நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. மாவில் இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10 Cookies கிட்ட நம்மளுக்கு இதில் வரும். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் இட்டு ஃபுல்லாக வந்து தடவிக்கோங்க. இப்போ நம்ம பிளேட்டை க்ரீஸ் பண்ணுறோம். இது கூட இப்போ கொஞ்சமாக மைதா மாவு லைட்டாக இந்த மாதிரி டஸ்ட் பண்ணிக்கோங்க. பிளேட்டில் எல்லா பக்கமே படுற மாதிரி இது ஃபுல்லாக டஸ்ட் பண்ணிடுங்க. நம்மளுக்கு Cookies வந்து குக் ஆகிட்டு வந்தப்புறம் உங்களுக்கு ஒட்டாமல் வரத்துக்காக தான் நம்ம இது பண்ணுறோம்.
இது அப்படியே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கடையில் கிடைக்கிற அந்த Cookies மாதிரியே கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம வந்து செஞ்சு வச்சுருக்க இந்த மாவு எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த பிளேட்டில் நல்லா கொஞ்சம் கேப் விட்டு ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நம்ம பேக்கிங் பவுடர் போட்டிருக்கனால கொஞ்சம் உப்பி வரும். அப்போது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம ஒரு வாணலியில் உப்பு சேர்த்திக்கலாம். தூள் உப்பு போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுருக்கோம். அந்த ஸ்டாண்டுக்கு மேலே நம்ம பிளேட் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பிளேட் வச்சிடலாம். பிளேட்டை வச்சுட்டு இப்போது இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் இதை வந்து குக் ஆகணும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நம்ம டோட்டலாக வந்து 10 இருக்குது. ஸோ நான் ஒரு 5 மட்டும் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 5 ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. அப்புறம் வந்து வெளியில் மட்டும் குக் ஆயிருக்கும், உள்ளே குக் ஆகாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை வந்து குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாணலிக்கு பதிலாக குக்கர்லேயும் இதே மாதிரி உப்பு போட்டு அதுக்கு மேலே வந்து ஸ்டாண்ட் வச்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து 15 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. பாருங்கள், உங்களுக்கு Cookies ஃபுல்லாக நல்லா ரெடி ஆயிடுச்சு. பார்த்தோன்னே உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லா ப்ரௌன் கலரில் நடுவில் மட்டும் கொஞ்சம் லைட் ப்ரௌனில் இருக்குது. நம்ம கடையில் வாங்குற Cookies மாதிரி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் கண்டிப்பாக. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துடலாம். பாருங்கள், உள்ளேயும் நல்லா குக் ஆகிருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இது வந்து நம்ம கடையில் வாங்குறப்போ இந்த கோகோனட் குக்கீஸில் மைதா சேர்த்திருப்பாங்க. நம்ம அதுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்திருக்கோம். ஸோ அந்த டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் மட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வரும். மற்றபடி எல்லாமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதுக்கு பதிலாக வேரியேஷனாக வந்து இது கூட ராகி மாவு கூட நீங்கள் சேர்த்து வந்து இது மாதிரி செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் ராகாஸ் கிச்சனில் ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.